மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு போகலான்னா ரொம்ப அருமையான வருடம். நிறைய வந்து வாழ்க்கையில் வேகமாக முன்னேறணும், வாழ்க்கையை நாங்களும் சாதிக்கணும் அப்படின்னு சாதிக்க பிறந்தவர்கள் மிதுன ராசி பெண்கள் அப்படின்னு. காலகட்டம்லாம் நிறைய விரயமாக, உடல் ஆரோக்கிய குறைபாடு. ஏன்னா அந்த மிதுனத்துக்கு தான் வந்து ஹெல்த் இஷ்யூவே அதிகமாக வரும். ஏன்னா ஆறு எட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கனெக்டிவிட்டி ஆகிடும். இந்த ராசியுடைய நட்சத்திரமும் அது ஆறாம் இடத்துல போய் உட்காந்துரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரமும் இவங்களுக்கு வந்து ராசியில் உட்காந்துரும். இப்போ வரக்கூடிய நாட்களில் மூணு மாதம் வந்து உங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறோம். என்னம்மா மூணு மாதம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்கிறோம் செய்யும்போது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, மனத்துக்கு பிடித்த வாழ்க்கை. பெண்களுக்கு பிடிச்சதே அதானே. ஏன்னா மனசுக்கு பிடிச்சவரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என் கணவோட நல்லா இருக்கணும், நாங்கள் வந்து இணை பிரியாமல் இருக்கணும். இதை மீது நான் ரொம்ப எதிர்பார்க்கும். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு போகலான்னா ரொம்ப அருமையான வருடம். நிறைய வந்து வாழ்க்கையில் வேகமாக முன்னேறணும், வாழ்க்கையை நாங்களும் சாதிக்கணும் அப்படின்னு சாதிக்க பிறந்தவர்கள் மிதுன ராசி பெண்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா புதனுடைய வீடு அல்லவா, இது ஆக்கவும் செய்வோம் அழிக்கவும் செய்வோம். இது வந்து அப்படி ஒரு கோலம் கொண்டது. ஏன்னா ஒரு பெண்ணு நினைச்சா ஆக்கவும் செய்வா அழிக்கவும் செய்வான்வாங்க இல்லையா? அதுக்கு வந்து உதாரணமே இந்த மிதுனமும் கன்னியும் தான். அப்போ இந்த காலகட்டம் மிதுனத்துக்கு வந்து ரொம்ப ஆப்டா வாழ்க்கையில வந்து சாதிக்கணும்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான நேரம்னு சொல்லலாம். குருவே வந்து உங்க ராசியில் அமர்ந்து அழகா ஐந்து ஏழு நமக்கு ஒன்பது என்ற அடங்கை பார்த்து உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் எல்லாமே உனக்கு பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு நமக்கு இறைவன் வந்து பக்கத்தில் உட்காந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். போன காலகட்டம்லாம் நிறைய விரயமா, உடல் ஆரோக்கிய குறைபாடு. ஏன்னா அந்த மிதுனத்துக்கு தான் வந்து ஹெல்த் இஷ்யூவே அதிகமாக வரும். ஏன்னா ஆறு எட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கனெக்டிவிட்டி ஆகிடும். இந்த ராசியுடைய நட்சத்திரமும் அது ஆறாம் இடத்துல போய் உட்காந்துரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரமும் இவங்களுக்கு வந்து ராசியில் உட்காந்துடும். ஏதாவது ஒரு ஹெல்த் உபாதை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வாழ்வியல் முறைப்பாடுகளில் நிறைய வந்து ஒரு மாற்றங்களை, நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாற்றங்களை, ஒரு நல்ல உணவு எடுத்துக்கொள்வது, நல்லா வந்து ஒரு ஹெல்த்தை வந்து ரொம்ப சிறப்பாக வைத்துக் கொள்வதெல்லாம் இவங்க கவனம் அதிகம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள் சொல்லலாம். இந்த காலகட்டம் இவங்களுக்கு வந்து பத்தில் வரக்கூடிய சனி நல்லா வந்து ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இது வரைக்கும் வந்து தொழிலே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்போ ஒரு அருமையான தொழில். ஏன்னா எட்டு ஒன்பது கூடியவர். எட்டு என்பது என்னன்னா எவ்வளோ பெரிய வலி வேதனையும் கொடுக்கும், பெரிய அடியும் கொடுக்கும், அதுவே வந்து எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். நம்ம உழைக்காம ஒருத்தர் மூலியமாக ஒரு சாப்பாடு, ஒரு துணிமணி, ஒரு வசதி வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குதுன்னா அந்த எட்டு தான் சொல்லும். அந்த எட்டு வந்து இப்போ வந்து ஒன்பது என்பது நம்ம பாக்கியம். அதுவும் வந்து இப்போ பத்தில் உட்காந்தனால இந்த காலகட்டம் தொழில் கிடைச்சாலும் அந்த தொழில் வந்து நம்மளுக்கு அந்த தொழிலுக்காக ரொம்ப ஸ்ரத்த போடணும், ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கும். இதையெல்லாம் இந்த காலகட்டம் பெரிதுபடுத்தாமல் அந்த தொழிலை வந்து நீங்கள் மேற்கொண்டு செய்யும் தொழிலே தெய்வம் நீங்கள் கடக்கும்பொழுது மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை காணலாம். ஒரு லைன் மட்டும் இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு. இளைஞர்களுக்கெல்லாம் இப்போ வந்து நிறைய நான் வந்து சம்பந்தமே இல்லாமல் ஒரு வேலை பார்க்குறோமா அப்படின்றவங்களுக்குலாம் நல்லா வந்து மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே அது ஒரு வெளிநாடாக கூட இருக்கலாம், பக்கத்து ஸ்டேட்டாக கூட இருக்கலாம். வீட்டை விட்டு தனியாக போய் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாணவர்களாக இருக்கிறீங்க, பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீட்டில் ஒரு இடம் கிடைக்கிறது, ஒரு கவர்மெண்ட் கோட்டாலேயே. அதே போல் நம்மளுக்கு ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு மருத்துவத்துறையிலே இப்போ நிறைய இருக்குது. இப்போ மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் நிறைய அந்த தனிப்பிரிவுகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா? வெறும் எம்பிபிஎஸ், வெறும் இன்ஜினியரிங் அப்படின்னு போகாமல் நிறைய ஒரு ஆசிரியர் துறை, இந்த மாதிரிலாம் நிறைய ஃபீல்டு எடுங்க. நிறைய உங்களுக்கு வந்து இப்போ நிறையா பல சர்ச் பண்ணணும். நீங்கள் பண்ணும்பொழுது இதை தாண்டி பழைய பங்கா பஞ்சாங்கமாக இல்லாமல் எல்லாம் இப்போ பிகாம் போனால் பிகாமே போகிறது, எம்பிபிஎஸ் போனால் எம்பிபிஎஸ்ஸே போகிறது, அதே போல் சிவில் போனால் சிவிலே போகிறது, இப்படி தான் இருந்தது ஒரு காலகட்டம். அதையெல்லாம் விட்டுடுங்க. எது உங்களுக்கு வருமோ நல்லா, ஏன்னா கண்ணு பார்த்தா கை வேலை செய்யக்கூடியவர்கள். அப்போ என்ன உங்களுக்கு வந்து பிடிக்குதோ பிடிச்சு செய்யும்போது அந்த வேலையை சிறப்பாக செய்யலாம். இந்த காலகட்டம் உங்கள் முயற்சியெல்லாம் போடுங்க. போட்டுட்டு நான் போட்டுட்டேன் அது எனக்கு இந்த இப்போ காலகட்டமே கிடைக்கணுன்ற எதிர்பார்ப்பை மட்டும் வைக்காதீங்க. அதே போல் இப்போ வரக்கூடிய நாட்களில் மூணு மாதம் வந்து உங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறோம். என்னம்மா மூணு மாதம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜூன் ஆறுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் வந்து சிம்மத்தில் உட்காந்துரும் உங்கள் மூன்றாம் வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் நமக்கு நாலாம் வீட்டில் வந்துடும். இப்போ சனி செவ்வாய் பார்வை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் ராகு கேது இந்த மாதிரி கிரக காம்பினேஷன்லாம் அவங்கவுங்க மீட் பண்ணி கை கோத்துக்குவாங்க. இவங்க கோத்துக்கும் போது இவங்களாம் அசுப கிரகம், ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போவாங்க. அப்போ நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயம் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் இல்லை என் ஆளோட போய் நான் அந்த ஃபோட்டோவை போட்டோன்னீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு இதுவாக போயிடும். நிறைய கண்டிஷ்டி வந்துடும். இப்போ நீங்களே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, என்ன அந்த ஹோட்டலுக்கு போனால் ஒரு ஃபோட்டோ, ஒரு டீ குடித்தா ஒரு ஃபோட்டோ, ஒரு பீச்சுக்கு போனால் ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் இப்போலாம் வந்து நம்ம கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, அடுத்தவன் நல்லா இருக்கணுன்ற நினைக்கிற உலகம் கிடையாது. எனக்கு ஒரு கண்ணு போனாலும் அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கக்கூடிய சூழல் இது. அப்போ இருக்கும்போது இதெல்லாம் போட்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் ஆப்பு வச்சுக்காதீங்க. அதே போல் பெண்களாக இரு பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நிறைய கவனம் தேவை. எதிர்ப்பாளனிடம் கவனம். இந்த காலகட்டம் நீங்கள் ஷேர் நீ சாதாரணமாக பேச போவீங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வந்துடும். வண்டி வாகனங்களை கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், காய்கறி க கிச்சனில் சமையல் செய்யும் பொழுது சூடான பொருட்களில் கவனம், எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட சுவிட்சில் கை வைக்கும் பொழுது, அதே போல் ஒரு மிஷின்லேயே வேலை செய்கிறன்றவங்க மிஷினில் கவனம். நம்ம உடல் ஆரோக்கியம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். தேவையில்லாமல் இரவு நேர பயணங்களை வைத்துக்கொள்வது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட நான் பார்ட்டி, கிளப்பு, பீச்சுக்கு போகிறன்றது இதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும். நேரத்தோடு போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு வந்துடணும். எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களை வந்து பழைய பஞ்சாங்கமாக வீட்டில் அடைச்சி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஏன்னா கிரக நிலைகள் அவ்வளோ இருக்குது, அதனால் பார்த்துருக்கணும். இந்த காலகட்டம் கணவன் மனைவிலாம் விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏற்கனவே வந்து ரொம்ப வாக்குவாதத்தில் போயிட்டு இருக்குது, இதை வந்து கோர்ட்டில் கேஸ் போடுற லெவலில் இருக்குதுன்றவங்கெல்லாம் இப்போ ஏதாவது ஒரு செகண்டில் தேவையில்லாமல் முடிவெடுத்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே ஃபினிஷும் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா கல்யாணத்தையும் பண்ணி வைக்கும், அதே கிரகம் நம்மளுக்கு முடிச்சும் கொடுக்கும். இப்போ கல்யாணம் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. நம்ம அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கலத்தரமே வரும். அப்போ இந்த காலகட்டம் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கலத்தரம் கிடச்சி பிடிச்சி வைக்கிறது. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடமே பாதக மாரகமாக வரும். எல்லாருக்குமே தாரதோஷம் இருக்கக்கூடிய இதில் மிதுனம் வந்துடும். அப்போ இந்த காலகட்டம் கணவன்கிட்ட தேவையில்லை, முதல் பேச்சை குறைச்சிருங்க. பேச்சை குறைச்சிட்டாலே நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்காது. சூழல் சரியில்லையா, அமைதியை விட ஒரு சிறந்த மருந்து வேற எதுவுமே கிடையாது. குருன்னாலே மௌனம். அப்போ நம்மளுக்கு ராசி லக்னத்திலேயே இப்போ குரு வந்து அமர்ந்திருக்கும் பொழுது இந்த மூன்று மாத காலம் அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை வந்து உங்கள் வந்தாலும் போயிடும். அடக்கமாக இருந்தால் பிரச்சனையே வராது. தான தர்மம் பண்ணும்பொழுது எவ்வளோ பெரிய, ஏன்னா அவர் பாதகாதிபதியும் ஆயிடுறார் குரு. அப்போ தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய தாக்கங்களையும் இது குறைச்சிடும். இப்போ உங்களுக்கு நல்ல லைம் லைட்டு ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் வளர்த்துது. குழந்தை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கமா, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, சூப்பராக கிடைச்சிரும் உங்களுக்கு. அடுத்து குரு போய் எங்கே உட்கார போறாரு, ரெண்டாம் இடத்துல உட்காந்து அக்டோபர் டு டிசம்பர் உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. உச்சம் அடையும் பொழுது உங்களுக்கு நல்ல தொழில், நல்ல பேர், பதவி, புகழ், அங்கீகாரம், நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை கிடைப்பது, நல்ல தன வருவாய் கிடைப்பது, பின்னாடி உங்களுக்கான ஒரு சொத்து சேர்க்கையிலேருந்து ஒரு வீடு, வண்டி, நிலம், வாகனம் இது கிடைக்கிறதுலேருந்து, இல்லை ஒரு விருப்பப்பட்ட திருமணம் அமையிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே அந்த மூன்று மாத காலம் வந்து அதுக்கப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர் அங்கே அந்த மூணு மாத காலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்துரும். இந்த மூணு மாத காலம் அலாட்டு. அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருந்து வெளியிடங்களில் அக்கம் பக்கம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம சொந்த பந்தங்களில் பெண்களாக இருந்தால் கணவர் வீட்டார் சைடு ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். கணவனுடைய நெருங்கிய சொந்தங்கள்கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மெசேஜ் கூட, ஒரு வார்த்தை வெல்லும் கொல்லும். அலாட்டு எப்போ? ஜூன் ஆறுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷனு அக்டோபர் டு டிசம்பர். அப்போ எப்படி பிரிச்சணும்னு பாருங்கள். இந்த காலகட்டம் காளஹஸ்தி சென்று வழிபடுவதும் அதே போல் பெருமாள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பெருமாளை எப்போ வழிபடணும் தெரியுங்களா? வியாழக்கிழமை அன்று நேத்திர தரிசனம் இருக்கும். அலங்காரமே இல்லாமல் அப்படியே சிம்பிளாக இருப்பார். அந்த சந்திர ஓரையில் பதினொன்று டு பன்னெண்டு போய் வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தரும். அம்மா திருப்பதி போகிற மாதிரி சூழ்நிலை இல்லைம்மான்னா வீட்லேயே நினச்சி ஒரு தீபத்தை ஏற்றுறீங்க. அந்த நேரம் ஏற்றி ஒரு பத்து நிமிஷம் மௌனமாக இருந்துருங்க. உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைச்சிடும். கோவிந்த நாமாவளியை ஓட விட்டு கேளுங்க பாருங்க. அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பூம்.
அன்னதானம் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் ஏ ஏழ்மை நிலையில் இருப்பவங்களுக்கு, அதே போல் துப்புரவு பணியாளர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ, அதே போல் நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிட போகிறோம்னா அங்கே க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, டேபிள் துடைக்கிறவங்க செய்கிறவங்க, அவங்களுக்கு வந்து மனம் வந்து உங்களுக்கு தாராளமாக உதவி பண்ணுங்கள். அப்படிலாம் செய்யும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை, தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, மனத்துக்கு பிடித்த வாழ்க்கை, பெண்களுக்கு பிடிச்சதே அதானே, ஏன்னா மனசுக்கு பிடிச்சவரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என் கணவோட நல்லா இருக்கணும், நாங்கள் வந்து இணை பிரியாமல் இருக்கணும், இதை மீது நான் ரொம்ப எதிர்பார்க்கும். அந்த எதிர்த்தரப்புக்கிட்ட சீக்கிரமாகவும் லவ்வில் போய் சிக்கிறோம். ஏன்னா அது காதலுக்குரிய கிரகம் இல்லையா, காற்று ராசி இல்லையா, வேகமாக போய் லவ்வில் வந்து அப்படியே விழுந்துரும். நாங்கள் அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால்னு போய் அவங்க இணைஞ்சிருவாங்க. அந்த இணையிறது வந்து அப்போ சொல்லுவாங்கள்ல, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு, அந்த மாதிரி அவசரத்தில் போய் ம சொல்லிட வேண்டியது. அப்புறம் ஐயோ என்னடா இது, நான் லவ் பண்ணும்போது இருந்த ஆளே இவர் இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டியது. இப்போ இந்த காலகட்டம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இது இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மிகப்பெரிய பூம் தான். மிதுன ராசி மிதுன லக்னக்கார பெண்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் உரிய சிறப்பான பலன்களை பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சஜஷன்லாம் வேணும்னா, ஏன்னா பிறந்த ஜாதகங்கள் தான் வந்து முழுமையான பலனை சொல்லலாம். இது வந்து ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் பதிமூணு வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலாவது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பதினொன்றரை டு பன்னெண்டு மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது, நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.